தயிர் சாதம் வந்து நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் சூடா இருக்கணும், கொஞ்சம் குழ குழன்னு இருக்கணும். அந்த நல்ல அரிசி சாதம் வந்து குழஞ்சிட்டு அது வந்து பால் வந்து ஃபுல்லா செட் ஆயிருக்கூடாது.
ஆஹா.
போட்டு மேபி தயிர் சாதம் போட்டு கொஞ்சோண்டு பால் விட்டுட்டுங்க, அந்த கரெக்டாக அந்த இது அப்படி இருக்கும். அது வந்து வார்மா வச்சு கொஞ்சம் ஊறுகாய் நல்ல ரெயின் வெளியில இருக்கணும். அது சாப்பிடுவோம் அப்படி. அதான் உடம்பு சரியாம இருக்கும்போது சாப்பிட்டா அதுதான் அப்படி எங்கேருந்து.
சார், இதை சாப்பிடும்போது இங்கிருந்து அப்படி இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாமை அரிசியை யூஸ் பண்ணி தயிர் சாதம் பண்ணிவிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு எமோஷன் தயிர் சாதம்னு சொல்லலாம். இந்த தயிர் சாதத்துக்கு நான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணுறேன். அது வந்து இந்த டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு மண் சட்டியில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் தயிர் சாதத்துக்கு இரநூறு கிராம் சாமை அரிசி எடுத்திருக்கேன். சாமை அரிசி வச்சு தயிர் சாதம் பண்ணும்போது இன்னும் நல்லா குழஞ்சி தயிர் சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி கொதிக்கும் போது அந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரைஸ் வந்து வேகிற டைமில் நம்ம ஒரு சூப்பராக ஒரு கருவேப்பிலை தொக்கு பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். அஞ்சாறு காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நல்லா எடுத்து வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை வந்து ரெகுலராக நம்ம ஃபுட்டில் வந்து துவையலாவோ இல்லை பொடியாவோ சேர்த்துக்கும் போது நம்ம ஹேர் ஃபால் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். இதில் வந்து நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பை சேர்த்து தண்ணி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு இப்போ கருவேப்பிலை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது அதே கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னும் போது அப்போ தான் இந்த தொக்கு வந்து கெடாமல் இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை தொக்குல சேர்த்துட்டு அது வந்து இந்த தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா செம்ம டேஸ்டான கருவேப்பிலை தொக்கு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு தேவையில்ல. வெளியவே நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த கேப்பில் நமக்கு தயிர் சாதத்துக்கு ரைஸும் நல்லா வெந்து வந்துருச்சு.
இதில் வந்து நான் ஒரு கப் தயிரும் ஒரு கப் பாலும் ஆட் பண்ணுறேன். அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் அது என்னன்னா பட்டர். இதில் ஒரு க்யூப் வந்து நான் பட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த பட்டரோட டேஸ்ட்டும் தயிர் அந்த பால் எல்லாமே சேர்ந்து வரும்போது பயங்கரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து இந்த தயிர் சாதத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கட்டியாயிடும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. இதை வந்து கார்னிஷிங் பண்ணுறதுக்காக நான் ஒரு ரெண்டு கேரட்டை வந்து துருவி இதில் ஆட் பண்ணுறேன். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக இஞ்சியை வந்து நான் துருவி சேர்த்துருக்கேன். இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடைசியாக ரெண்டு காஞ்ச மிளகாவை வந்து இதில் கிள்ளி சேர்த்திங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் சாதத்தில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இது ஒரு எமோஷன் தயிர் சாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக செய்கிற தயிர் சாதத்துக்கும் இந்த எமோஷன் தயிர் சாதத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். கருவேப்பிலை தொக்கு வந்து நான் அதிகமாக பண்ணதுனால நான் கொஞ்சமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விக்ரம் சார் சொன்ன மாதிரி தயிர் சாதத்துக்கு நல்லா இந்த ஊறுகாவை வந்து காம்பினேஷனாக வச்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அது வந்து ஃபீல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.